அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படின்னு நம்ம சேனலில் வார வாரம் நான் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். இன்று செய்யக்கூடிய பரிகாரம் குறித்து நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். கூடவே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து நமக்கு பிரதோஷமும் இருக்குதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரியே ஒரு பரிகாரமும் போட்டிருந்தேன். அது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாளன்று சில பேர்த்துக்கு வந்து சிவன் கோவில் பக்கத்தில் இருக்கும், அதனால அங்கு சென்று சிவபெருமான் தரிசனம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கேயுமே சிவபெருமான் கோவிலே இருக்காது, கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா போகக்கூடிய சூழ்நிலைன்னு ஒன்று ஏற்படாமலாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். அதாவது நீங்கள் வீட்லேயே தீபம் ஏற்றி வச்சு சொன்னீங்கன்னாலும் சரி, இல்லை தீபமே ஏற்றி வைக்காம மனசுக்குள்ளேயே சொன்னீங்கனாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ பிரதோஷ வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ள உள்ள டைமை தான் வந்துட்டு பிரதோஷ வேலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது போல மாதத்துல 2 முறை பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்ட்டு. இந்த 2 நாள்லையுமே இந்த நேரத்துல நம்ம சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்குங்க. மேலும் அந்த 1.5 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்துல தான் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால நாம் அங்கே போகும்போது எல்லா தெய்வங்களுடைய பார்வையும் நம் மீது விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதற்காக தான் சிவபெருமான் கோவிலுக்கு பிரதோஷ வேளையில போக சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் எல்லா நாட்கள்லையுமே தியான நிலையில் இருக்கக்கூடிய நந்தி பகவானானவங்க அந்த அன்னைக்கு தான் நம்ம கோரிக்கையெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க. இன்றளவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நந்தி பகவான் காதுல தங்களுடைய கோரிக்கையை சொல்றத பார்த்துருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுடைய கொம்புகளுக்கு நடுவில் அன்னைக்கு சிவபெருமான தரிசனம் செய்வது கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. மேலும் இந்த அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது, அதாவது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் உலகத்துல சக்தி வாய்ந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதே போல பல மடங்கு சக்தியை கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு மந்திரம் உண்டுங்க. அந்த மந்திரத்தை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாவே நம்முடைய 7 தலைமுறை சாபம் நீங்கும், பாவங்கள் நீங்கும். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள், அதாவது 7 தலைமுறைக்கும் சுமார் எத்தனை தம்பதிகள்னு பார்த்தீங்கன்னா 267 தம்பதிகள் செய்த பாவத்தை நீக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குங்க.
அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இதை சொல்வதற்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு இதில் ஏதாவது ஒரு வரியை நீங்கள் உச்சரிச்சிங்கனாலும் போதும். இல்லைனாலும் இந்த அற்புதமான நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டீங்க, இந்த மந்திரம் உங்கள் காதில் விழுது அப்படின்னாவே உங்களுடைய பாவங்கள் வந்து நீங்கும். நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், அப்படியே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்தும் வந்து படிங்க. ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மல்லேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமக. ஓம் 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 நம சிவாய. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கோவிலில் சென்று உச்சரித்தாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் சிவபெருமான் கோவில்கள் பார்த்திங்கன்னா நிறைய கோவில்கள் ரொம்ப பழமை வாய்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் உங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சின்னா இந்த மந்திரத்தை அங்கே போய் நீங்கள் ஒரு முறை உச்சரிச்சிங்கன்னாவே நான் மேற்சொன்ன அந்த 267 தம்பதியினர் நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே செய்த பாவங்களுமே நீங்குங்க. அற்புதமான மந்திரம் இது. உங்களுக்கு இது எல்லாமே சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு வரியை மட்டும் சொல்லுங்கள். இது வந்து சிவபெருமானுக்கே மிகவும் பிடித்த ஒரு வரி அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. அதாவது ஸ்ரீராமரையும் ஈஸ்வரரையும் சேர்த்து சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மந்திரமானது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான மந்திரம் அப்படின்னு சொல்லி சித்தர் குறிப்பு புத்தகத்திலேயே போட்டிருந்தாங்க. அதனால நான் மேலே சொல்ல மந்திரத்தை சொல்றது உங்களுக்கு சிரமமா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க 11 முறை வந்து உச்சரிக்கிறது நல்லது. நான் மேலே சொன்னது ஒரு முறை நீங்க சொன்னீங்கன்னா போதும். ஆனால் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்றதா இருந்தா 11 முறை வந்து உச்சரிக்கணும். இப்போ நீங்க கோவிலுக்கு சென்றாலும் சரி, இல்லை வீட்லேயே பிரதோஷ வேலையில தீபமேற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த ஒரு வரி மந்திரத்தையாவது நீங்க சொல்லுங்க. மேலும் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்து வில்வ இலை உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த இலையை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு குங்குமத்தாலேயோ இல்லை சிவப்பு நிறத்துல மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டோ அதில் ஒரு இலையில நீங்க ஓம் நமசி வசி அப்படிங்கிற அதிசக்தி வாய்ந்த வார்த்தையை எழுதுவதன் மூலமாகவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஓம் நமசி வசி. இதை வந்து நீங்கள் வில்வ இலையில தான் எழுதணும். எழுதிட்டு இந்த இலையை நீங்கள் அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. இந்த வில்வ இலை பார்த்தீங்கன்னா காஞ்சிச்சுனாலும் எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் வந்து ஈர்க்காது. எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் இருக்கும். அதனால இது காய்ந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் தினந்தோறும் பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது இந்த இலையும் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது நல்லா காய்ந்த பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, வீட்டில் தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாம்பிராணி தூபத்தில் இந்த இலையை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி போட்டு வீடு முழுவதும் காட்டுவது வீட்டில் இருக்கிற துர்சக்தி எல்லாத்தையும் வந்து நீக்கும். மேலும் இன்னைக்கு சிவபெருமான் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு கட்டாயம் வந்து நீங்கள் தேன் வாங்கிட்டு போங்க. சாதாரண பிரதோஷ நாள் அன்னைக்கு நம்ம தேன் வாங்கிட்டு போய் கொடுப்பதை காட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த கிழமையாக கருதப்படுது. நம்ம சேனல் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரத்தில் நிறைய பரிகாரங்கள் நான் தேனை வச்சு சொல்லியிருக்கேன். அதாவது தேனை வந்து இலையில ஊற்றி ஒரு எறும்புகளுக்கு வச்சாவே அது தானம் செய்ததற்கு சமம், அதனாலேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லியிருக்கேன். அப்படி யாருக்கெல்லாம் வந்து தீராத இந்த கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தேன் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப அற்புதமான பலனை தரும். மேலும் பிரதோஷ வேலையென்றும் இது போல தான தர்மங்கள் செய்யறது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுக்கு அற்புதமான வாய்ப்பா அரிய சேர்க்கையா இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வர்றது அமைஞ்சிருக்குது. அதனால இந்த நாள்ல நம்ம மற்றவர்களுக்கே போய் கொடுப்பதை காட்டிலும் அந்த சிவபெருமானுக்கே நம்ம அன்போட தேன் ஒரு சின்ன பாட்டில் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே நிச்சயமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் அது நிச்சயம் வந்து நீங்கும். ருணம்னா வலி, அந்த வலி வேதனை அப்படிங்கிறது உடல் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், மனது சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து ருணம்தான், வலிதான். அதை நீக்குவதற்கு தான் இந்த ருண விமோசன பிரதோஷமே வந்திருக்கு. அதனால நீங்க சிவபெருமானுக்கு வில்வேலை வாங்கிட்டு போகணும், சந்தனம் வாங்கிட்டு போகணும், பால் வாங்கிட்டு போகணும், திருநீர் வாங்கிட்டு போகணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் காட்டிலும் மிக சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு எப்பவுமே நீங்க வந்துட்டு தேன் வாங்கிட்டு போய் கொடுங்க. மேலும் இது அபிஷேகமெல்லாம் முடிஞ்ச பிறகு போய் வாங்கிட்டு போய் கொடுக்கறதுல நம்மளுக்கு பிரயோஜனமே கிடையாது. அதனால அந்த 4:30க்குள்ளேயே நீங்க போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் செய்வதற்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அதனால கட்டாயம் வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. அற்புதமான இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இனி கடன் பிரச்சனை தீர்ந்து உங்க எண்ணிய விருப்பங்கள் எல்லாமே வந்து ஈடேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.